ஹாய், நம்ம இப்போது குயிக்காக ஒரு Peanut chutney, இட்லி தோசைக்கு ஒரு சைட் டிஷ், அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதை வந்து நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு இதில் ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா 1, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதையும் நம்ம அதே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, இதில் ஒரு சின்ன பீஸ் புளி நம்ம வதக்கிறப்பயே சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தாலும் ஒரு 2 டீஸ்பூன் கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது நல்லா சட்னியாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சதுக்கப்புறமா நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ குயிக்காக ஒரு Peanut chutney ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.